கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்னை மரியினுடைய அமல உற்பவ பெருவிழா. அன்னையின் அமல உற்பவ பெருவிழாவின் நல் வாழ்த்துக்களை பெருமகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னையின் அருளோடும் இறை ஆசீரோடும் கூடிய கிருபைகள் இந்த நாள் முழுதும் உங்களை வழி நடத்திட இயேசுவின் அற்புதமான அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த நாளிலே அமல அன்னையினுடைய பெயரை தாங்கி பெயர் கொண்ட விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நம்முடைய நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுவோம். அன்பு சொந்தங்களே, எபேசியர் புத்தகம் ஒன்று நான்கிலே படிக்கிற பொழுது நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் வாழ்வதற்கு உலகம் தோன்றுவதற்கு முன்னாலேயே கிறிஸ்து வழியாக நம்மை முன்குறித்து வைத்தார் என்று சொல்லப்படுகின்றது. எபிரேயர் புத்தகத்திலே தூய்மையினால் அன்றி எவரும் ஆண்டவரை அணுகி வர முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மத்தேயு நற்செய்தி ஐந்து ஏழிலே படிக்கின்ற பொழுது தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்கின்ற வார்த்தைகள் நம் ஒவ்வொருவரையும் தூய்மைக்கு அழைக்கின்றது. தூயோராயிருங்கள், ஏனெனில் உங்கள் விண்ணக தந்தை தூயவர் என்று சொல்லப்படுகின்றது. ஆம் அன்பு சகோதரமே, தூய்மையினால் ஆண்டவரை அணுகி வரவும் இறைவனை நம் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளவும் இறை அருள் மிக்க மக்களாய் வாழவும் நம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது நாமும் கூட தூய்மையை தான் விரும்புகின்றோம். நாம் உடுத்துகின்ற உடையிலே, நாம் உடல் சுகாதாரத்திலே, நாம் உண்கின்ற உணவிலே, குடிக்கின்ற தண்ணீரிலே, சுவாசிக்கின்ற காற்றிலே, நாம் இருக்கின்ற சூழ்நிலையிலே, இடத்திலே, அனைத்திலும் தூய்மையை எதிர்பார்க்கின்றோம். இப்படி புற தூய்மையை பற்றி நாம் அக்கறை கொள்வதை போல அகத் தூய்மையும் நாம் அக்கறை கொண்டு வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய அமல உற்பவ பெருவிழா நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுப்பதாக இருக்கின்றது. அன்னை மரியாளை மட்டும் அமல உற்பவியாக இறைவன் படைக்கவில்லை. தொடக்க நூலை நாம் படிப்பதை போல தன் சாயலிலே, தன் பாவனையிலே, தன் ஆவியை கொடுத்து, தன் உருவை கொடுத்து ஆதாம் ஏவாளையும் கடவுள் மாசு மறுபற்றவர்களாகத்தான் படைக்கின்றார். ஆனால் இன்றைய முதல் வாசகத்திலே தொடக்கம் மூன்றிலே நாம் படிப்பதை போல அந்த மாசில்லாத வாழ்வை பாவத்தினாலே கரைபடிக்க செய்கிறார்கள் ஆதி பெற்றோர். ஆனால் பெண்களுள் பிறந்தவர்களுள் அன்னை மரியாள் மட்டுமே மாசு மறுவெல்லாமல் அமல உற்பவியாக பிறந்தவராக இருக்கின்றார். காரணம், அவரை கடவுள் உலகம் தோன்றுவதற்கு முன்னே முன்குறித்து வைத்திருந்தார். அப்படி முன்குறித்து வைத்தவர் தன் அருளால் அவரை நிறைத்திருக்கின்றார். அதை தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. கலிலேயாவில் இருந்த அந்த கன்னிகையிடம் கடவுள் தன் தூதரை அனுப்புகின்றார். அவர் எத்தகைய மாண்புமிக்கவர் என்பதை அந்த தூதின் வழியாக அறிவிக்கின்றார். அருள் மிகுந்தவராக, ஆண்டவரை தன்னுள்ளே கொண்டவராக, கடவுளுடைய வல்லமை அருகதை உள்ளவராக, பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டவராக, பெண்களுக்குள் ஆசை பெற்றவராக, கடவுள் சொன்னதை நம்புகின்றவராக இருக்கின்றார். இத்தகைய அருள் மிகுந்த அன்னையை தான் இன்று அமல உற்பவியா அன்னை என்று சொல்லி நாம் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த அன்னையின் விழாவானது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அப்போதைய திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் விசுவாச சத்தியமாக பிரகடனம் செய்தார். ஆண்டவர் இயேசுவை தன் உதிரத்திலே தாங்கவும் அகிலத்தையே படைத்து மீட்டுக் கொள்கின்ற மீட்பரை சுமக்கும் பேர் பெற்ற அன்னை மரியாள் அவருடைய தாயின் உதிரத்திலே தோன்றும் முன்னே பரிசுத்தமாய் கடவுள் வைக்க சித்தம் கொண்டார் என்று சொல்லி அறிவித்து இந்த விழாவை திருத்தந்தை அவர்கள் அறிவித்தார்கள். இந்த காலகட்டம் எப்படி என்றால், இது அறிவிக்கப்பட்டவுடன் மிகப்பெரிய குழப்பங்கள் உருவாக ஆரம்பித்தன. எப்படி தாய்மரிக்கு இத்தகைய பேரு என்று சொல்லி பிரிவினை சகோதரர்கள் நிறைய கேள்விகளை எழுப்ப ஆரம்பித்தார்கள். இந்த சமயத்தில் தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு லூர்து நகரிலே பெர்னத் என்கின்ற சிறு குழந்தைக்கு தாய்மரி காட்சி கொடுக்கின்ற பொழுது பெயர் என்ன என்று சொல்லி கேட்கின்ற பொழுது, நாமே அமல உற்பவம் என்று சொல்லி தாய்மரி தன்னை வெளிப்படுத்தியதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அன்னை மரியாள் தன்னை வெளிப்படுத்துவதற்கு முன்னாலேயே ஏறக்குறைய இரண்டாம் நூற்றாண்டிலிருந்தே அன்னையானவள் பாவமற்றவளாக வாழ்ந்தார் என்று சொல்லி மக்கள் நம்பி அதை விழாவாக கொண்டாடி கொண்டு வந்ததாக திருச்சபையின் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆயிரத்தி நானூறாம் ஆண்டிலே பிரிஜித் என்பவருக்கு மரியாள் காட்சி கொடுத்து தன்னுடைய அமல உற்பவத்தை வெளிப்படுத்தியதாக சொல்லப்படுகின்றது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதாம் ஆண்டு புனித கத்ரினம்மாளுக்கு மரியாள் காட்சி கொடுக்கின்ற பொழுது தன்னை அமல உற்பவியாக வெளிப்படுத்துகின்றார். அந்த சமயத்திலே மாதா கொடுத்த அந்த காட்சியின் அடையாளமாகத்தான் மிராக்குலஸ் மெடல் என்று சொல்லுகிறோமே, அந்த சுரூபங்களை நம் கழுத்திலே நாம் அணிந்து அன்னையினுடைய பாதுகாப்பையும் பராமரிப்பையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இப்படி துவக்க திருச்சபையிலிருந்து அன்னை மரியாள் மாசு மறுவில்லாதவள் அமல உற்பவி என்பதை ஏற்றுக்கொண்டு விசுவாச சத்தியத்தை கோட்பாடுகளை நாம் கடைபிடித்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த கால சூழ்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இத்தாலியிலே வாழ்ந்த பியரினா என்கின்ற ஒரு பெண்ணுக்கு மரியாள் காட்சி கொடுக்கின்றார். இந்த பெண் ஜெபமாலை இடைவிடாமல் ஜெபிப்பவராக இருந்தால், மரியன்னையின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவராக இருந்தால், மற்றவர்களும் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி தூண்டுபவராக உதவி செய்பவராக இருந்தார். அந்த பெண்ணிற்கு மரியாள் காட்சி கொடுத்து டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி அனைத்து மக்களையும் இந்த ஆலயத்திலே ஒன்று கூட்டு என்று சொல்லி அந்த நாளிலே நான் மக்கள் முன்னால் உனக்கு என்னை வெளிப்படுத்து என்று சொல்லுகின்றார். அதே போல டிசம்பர் மாதம் இந்த எட்டாம் தேதி அனைத்து மக்களும் ஏறக்குறைய ஆயிரத்திற்கு பேர் மேற்பட்ட மக்கள் அந்த ஆலயத்திலே குழுமி இருக்கின்ற பொழுது பீடத்திற்கு பின்புறமாக ஒரு பளிங்கு படிக்கட்டுகள் தோன்றுகின்றன. அந்த படிக்கட்டுகளிலே வெள்ளை, மஞ்சள், ஊதா நிறங்களிலே ரோஜா மலர்களால் அலங்க அலங்கரிக்கப்பட்டிருக்க அந்த படிக்கட்டுகள் மேலிருந்து கீழாக ஒரு வெண்மை நிறத்திலே ஒரு பெண் இறங்கி வந்ததாகவும் அது அன்னை மரியாள் அந்த பெண்ணோடு பேசியதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த காட்சியிலே தாய் மரியாள் தன்னுடைய அமல உற்பவம் என்கிற பெயரை வெளிப்படுத்துகின்றார். மேலும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கின்றார். இந்த நாள் தான் மனுக்குலத்தின் மீட்பின் வரலாறு உதயமான நாள். ஆகவே இந்த நாளிலே நீங்கள் உள்ளத்திலே எண்ணுகின்ற எண்ணங்களை ஜெபமாலை வழியாக ஒப்பு கொடுக்கின்ற மன்றாட்டுக்களை நான் இறைவனிடம் பரிந்து பேசி உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பேன் என்கின்ற வாக்குறுதியையும் கொடுத்திருக்கின்றார். பேட்ரியா மரியாளை பார்த்து, அன்னையே, உம்மை அமல உற்பவி என்று சொல்லுகிறார்கள், அதற்கு விழாக்களை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோமே, உன்னுடைய பெயர் என்ன என்று சொல்லி கேட்கின்ற பொழுது தாய் மரியானவள் வெளிப்படுத்துகின்றார். நாமே தேவ ரகசியங்களின் ரோசாவாகிய மாதா, ரோசா மிஸ்டிகா என்று சொல்லி தன்னுடைய பெயரை வெளிப்படுத்துகின்றார். ஆம் அன்பு சகோதரமே, அன்னையினுடைய அமல உற்பவ பெருவிழாவாகிய இந்த நன்னாளிலே நாமும் கைகளிலே ஜெபமாலை ஏந்தி நற்கருணை ஆண்டவருக்கு முன்னால் முழந்தாள் படியிட்டு ஜெபித்து இறை வல்லமையை பெற்றுக்கொள்ள முயற்சிப்போம். இந்த விழா நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம் என்ன? அன்னை மரியின் அமல உற்பவத்தின் வழியாக மாசு மறுவில்லாத அந்த பிறப்பு வாழ்வின் வழியாக ஆதி பெற்றோர் பாவம் செய்தனாலே இழந்து போன அருள் வாழ்வை நமக்கு மீண்டும் பெற்றுக் கொடுப்பவராக இருக்கின்றார். ஆதி பெற்றோர் வழியாக நாம் இழந்து போன நித்திய வாழ்வை இறைமகன் இயேசுவின் வழியாய் நாம் ஒவ்வொருவருக்கும் மீண்டும் பெற்றுக் கொடுப்பவளாக ஆண்டவரை கண்டுகொள்ளுகின்ற மாட்சியை நமக்கு பெற்று தருபவளாகவும் இருக்கின்றார். அன்னை மரியாளுக்கு எத்தனையோ விழாக்களை எடுக்கின்றோம். அதில் மூன்று விழாக்கள் மிகவும் முக்கியம். ஒன்று, இன்று நாம் விழா கொண்டாடுகின்ற அமல உற்பவி பெருவிழா. இரண்டாவதாக ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி நாம் கொண்டாடுகின்ற மரியாள் கடவுளின் தாய் என்கின்ற பெருவிழா. மூன்று, ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி கொண்டாடுகின்ற ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட விழாவினை கொண்டாடுகின்றோம். இந்த மூன்று விழாக்களும் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், நாமும் மாசு மறுவில்லாமல் தூய்மையாக வாழ்கின்ற பொழுது கடவுளை தாங்குகின்ற பாக்கியத்தை பெறுகிறோம். மண்ணக விண்ணக அரசியாக தாய்மறி உயர்த்தப்பட்டதை போல நமக்கும் நிலைவாழ்வு உண்டு என்கின்ற அந்த சத்தியத்தை நமக்கு சொல்லிக் கொடுப்பதாக அமைந்திருக்கின்றது.
இந்த விழாவிலே தாய்மரியை போல நாமும் பரிசுத்தமாக வாழ முயற்சிப்போம். தொடர்ந்து நம் வாழ்விலே வருகின்ற துன்பங்களை துயரங்களையும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஆண்டவருடைய சித்தத்தை மட்டும் நிறைவேற்றுபவர்களாக இருப்போம். இறைவன் கொடுக்கின்ற மாட்சிமையிலே பங்கெடுப்போம். இறை வார்த்தையை முழுமையாக கேட்டு அதை சிந்தித்து தியானித்து உள்ளத்திலே இருத்தி அதற்கேற்றாறு போல நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள முற்படுகின்ற பொழுது வருகின்ற துன்ப துயரங்களை இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து ஏற்று வாழ்கின்ற பொழுது கடவுள் தாமே நம்மையும் ஆசீர்வதிப்பார். அன்னை மரியை ஆசீர்வதித்ததை போல நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆகவே இதோ இந்த அமல அன்னையினுடைய திருவிழாவை சிறப்பிக்கிற நாளிலே இந்த வரங்களை கேட்போம். பரிசுத்தமான இதயம், பரிசுத்தமான வாழ்வு, இறை வார்த்தை கேட்டார் போல வாழ்கின்ற வாழ்க்கை, இறைவனுக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கின்ற கொடை. இந்த உள்ளத்தோடு கரங்களிலே ஜெபமாலை ஏந்தி இந்த நாளிலே முழுமையான நம்பிக்கையோடு தாயின் வழியாக நம் தேவைகளை ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுப்போம். தாய் மரியும் கொடுத்த வாக்குறுதியின் பிரகாரம் நமக்கு அந்த வரங்களை பெற்றுக் கொடுத்து இறை வல்லமை நம்மிலே வெளிப்படச் செய்வாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க.